ஹலோ கைஸ், நான் உங்கள் RG Raj. Welcome back to RG RAj Vlogs. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நெய்வேலியில் உள்ள எல்லா பவர் ஸ்டேஷனையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். அதுக்கான பப்ளிக் அக்சசபிள் பிளேஸோட 5 பவர் ஸ்டேஷன் இருக்குங்க. ஸோ எல்லாத்தையும் எப்படி எந்தெந்த வழியில போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு மெயின் கேட் வரைக்கும் எல்லாத்தையும் வீடியோ காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துக்கோங்க. இதான் மக்களே TAQA. அன்னைக்கு நான் அந்த பக்கம் திடல்னு சொல்லியிருந்தேன்ல, இங்கேருந்து வீடியோ எடுத்ததால தான் அது க்ளோஸ் அப்ல பார்க்க முடிஞ்சது. இங்கிருந்து இவ்வளவுதான் தெரியும். இது பக்கத்துலயே இருக்கிறதால ரோட்ல இருந்து ரொம்ப உள்ள இது அந்த பக்கம் தான் கிட்ட. வேற இதான் உள்ள போற இன்னு TAQA உள்ள போற வழி இதுதான். இதுதான் TAQA, பாத்துக்கோங்க மக்களே. இதுதான் TPS 2 எக்ஸ்பேன்ஷனு. அதுக்கு பின்னாடி இருக்கிறது தான் TPS 2. அன்னைக்கு கறி போகுதுன்னு சொல்லியிருந்தேன்ல, அது இந்த பகுதி தான். இங்க இருந்தா கறியெல்லாம் மைன்ஸ்ல போகும். இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்னா, மைன்ஸ் எல்லாம் எங்கெங்க இருக்கு, அதுக்கான ஈஸியஸ்ட் வே டு சி எல்லாத்தையும் பார்க்க போறோம். இந்த பக்கம் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா மண் மோடு, அந்த மண்ணு கறி எடுத்து மைன்ஸ் 2லேருந்து இதான் மண் மைன்ஸ் 2 ரோட்டுக்கு தெக்கால பக்கம் மைன்ஸ் 2 இங்க உள்ள லொக்கேட் ஆயிருக்கு. இந்த பகுதியில இருந்தா கறி வெளில வரும். பெல்ட் ஓடிட்டு இருக்கு பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட இது ஃபுல்லா போயிட்டு பாய்லர் பங்க்குக்கு நேரடியா போயிடும். இந்த பாலத்துல இருந்து அந்த வீடியோஸ்லாம் நான் எடுத்திருப்பேன் மேக்சிமம். இன்னைக்கு கறி ஃபுல்லா போகுது கன்வேயர் பெல்ட்ல, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு பெல்ட்ல தான் கறி போகுது, இன்னொரு பெல்ட்ல கறி போகல. இந்த வீடியோவில் NLC மைன்ஸ்லாம் எங்கெங்க மைன்ஸ், அதான் பவர் ஸ்டேஷன் எங்கெங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு காமிக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போ. மண்மோடு குவியெல்லாம் தெரியுது பாருங்க. இதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது தான் மைன்ஸ். மைன்ஸ்ல இருந்து கறியெல்லாம் இந்த பக்கம் வர்றது. லாரி மூலமா இங்க இருந்து ஏத்திக்கிட்டு எல்லா இடத்துக்கும் போவாங்க. இந்த பக்கம் மண்ணெல்லாம் நோண்டி வெளியில மண்ணு மோடா குவிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. பாலத்துல இருந்து கீழே இறங்கி வந்தோம்னா கறி மைன்ஸ் இருந்து கறி லாரி வழியா வெளில போற வழி. இந்த லாரி மூலமா இங்க நிக்குது பாருங்க லாரி எல்லாம். இந்த லாரி மூலமா இங்க இருந்து கறி எல்லாமே சாலை மார்க்கமா எல்லா டிபிஎஸ்க்கும் போகும். இதுல என்ன ஒரு பிரச்சனை இருக்குன்னா, ரோட்ல போகும்போது ரோடெல்லாம் கறி ஆயிடுது. கிளீன் பண்றாங்க, ஆனா சரியா பண்றது கிடையாது. ஒரு சில டைம் பண்றாங்க, ஒரு சில டைம் சாலை முழுக்க கறியாவே இருக்கு. மழை நேரத்துல என்னால ஆக்சிடென்ட் நிறைய நடக்க வாய்ப்பு இருக்கு, நடந்துகிட்டே இருக்குது. இப்போ வந்து ரோடு கிளீன் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி எப்பவுமே ரோட கறி இல்லாம கிளீனா வச்சுதான் நல்லா இருக்கும். இங்க இருக்கிற மக்களுக்கு இந்த கறியால பல பொருள், துணி காயப்பட்டா துணியெல்லாம் கறி படியும், வீட்டுல இருக்க எல்லா பொருளையும் கறி படியும். சொல்ல முடியாத பல துயரங்கள் ஆல்ரெடி இருந்தாலும் இதுவும் ஒரு பிரச்சனையா இருக்கு இவங்க லாரி மூலமா கொண்டு போறது. நேரா நம்ம வந்தோம்னா இப்ப நியூ பஸ் ஸ்டாண்டு, அதுக்கு முன்னாடி பஸ் ஸ்டாண்டு அங்க இருந்துச்சு. அந்த இடத்துல இப்ப கறி தோண்டிட்டாங்க. இதான் புது பஸ் ஸ்டாண்டு நெய்வேலியோடது. இதுல லெஃப்ட் எடுத்தோம்னா தான் நம்ம எல்லா டிபிஎஸ்க்கும் போகலாம். TAQA மட்டும் வெளியில இருக்கும், மற்ற TPS 1 எக்ஸ்பென்ஷனு 2 எல்லாமே உள்ளதான் இருக்கும். பாருங்க காட்டுறேன்.
ரயில்வே கேட்டை தாண்டி அந்த பக்கம் போகணும். இந்த சாலையோட ரெண்டு பக்கத்துலயும் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், கரியெல்லாம் படிஞ்சிருக்கும். அது போல சாம்பல் எல்லாத்தையுமே இங்க இருந்தா எடுத்துட்டு வருவாங்க. உள்ள இருந்து சாம்பல் ஏரிகள்ல இருந்து வெளியில எங்கேயாவது காரைக்கால் அது மாதிரி ரோடு போறதுக்கு யூஸ் பண்றதுக்கு சாம்பல் ஏரியில இருந்து சாம்பல் எல்லாத்தையும் வெளியில எடுத்துட்டு வருவாங்க. இப்போ முன்னாடி ஆட்டோ கேட் ரோடுன்னு அது டவுன்ஷிப் போறதுக்கு அந்த வழி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதை எல்லாமே இப்போ கறி தோண்டி எடுத்துட்டாங்க. அன்னைக்கு ஒரு இடம் மைன்ஸ் காமிச்சேன்ல ஆட்டோ கேட் சொல்லிட்டு, அதுதான் ஆட்டோ கேட் ரோடு. இது வந்து வடக்கு வெள்ளூர், அதுக்கப்புறம் தொப்பலிக்குப்பம், அதுக்கப்புறம் தான் ஃபர்ஸ்ட் TPS 2 எக்ஸ்பேன்ஷனு, அதுக்கப்புறம் TPS 2 காட்டுறேன், அதுக்கப்புறமா TPS 1 எக்ஸ்பேன்ஷனு, என்னன்னு TPS புதுசு. இப்போதைக்கு 1 2 3 4 தாக்காவோடு சேர்த்து 5 பவர் ஸ்டேஷன் இருக்கு நெய்வேலியில். இந்த 5 எப்படி வழி எல்லாத்தையும் உங்களுக்கு இந்த வீடியோல காட்டுறேன். போற வழியிலே காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்கு. இங்கதான் நம்ம டிரைவர் நண்பர்கள்லாம் குளிப்பாங்க. கோவில் இதுதான் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க ஒரு பெரிய குளம் இருக்கு, கோவில் குளம். குளிச்சுட்டு அவங்க இங்க இருந்தா கிளம்பி போறது எல்லாம் யூஸ் பண்ணிப்பாங்க. தண்ணி நல்லா இருக்கும் அங்க. அப்படியே நேரா போய்கிட்டே இருப்பாங்க. தொப்பலிக்குப்பத்தை நெருங்கிட்டோம். இது உள்ள போனோம்னா அந்த ஊர் தொப்பலிக்குப்பம் இருக்கு. இங்க நின்றுதான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதாவது இப்ப ரொம்ப தூரத்துல TPS ஸ்டேஷன்லாம் ரொம்ப உள்ள இருக்கு. ஆனா இங்க இருந்து தான் வீடியோ எடுத்தேன். இன்னைக்கு உங்களுக்கு கிட்டே போயிட்டு அதை சுத்தி இருக்கிற அந்த வழி செல்லடி காட்டுறேன், வாங்க பாக்கலாம். இதான் செக் போஸ்ட். நேரா போனோம்னா நெய்வேலி டவுன்ஷிப் போற வழி. இன்னொரு வந்து அனல் நிலையம் 2, TPS 2, TPS 2 expansion, அந்த மேலக்குப்பம் போற ரோடு இது. லெஃப்ட்ல நம்ம கட்டாக போற ரோடு. வாங்க உள்ள போகலாம். இங்கேருந்து சாம்பல் ஏற்றிக்கிட்டு போயிட்டு சாம்பல் ஏரியில சாம்பல்லாம் ஃபில் பண்றதுக்காக அந்த லாரி எல்லாம் போய் இந்த சாம்பல் கொட்டிட்டு வராங்களான்னு தெரியல. ரோடுல இங்கதான் உள்ள சாம்பல் ஏரியெல்லாம் இருக்கு. இது ஃபர்ஸ்ட் தெரியுது பாருங்க, தான் யூஸ் பண்ணிருப்பாங்க போல அந்த பக்கம் கிராஸ் பண்றதுக்கு. இதுதான் TPS 2 expansion. Already உங்க வீடியோவில் சொல்லியிருப்பேன் இதோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் கீழேயும் இதுல போடுற பாத்துக்கோங்க. TPS 2 expansion. அப்படியே உள்ள போனோம்னா நம்ம பிரம்மாண்டமான TPS 2 கிட்டத்தட்ட 1470 மெகாவாட் கரண்ட் உற்பத்தி பண்ணக்கூடிய திறமை கொண்டது இது. 2 ஸ்டேஜ். இன்னைக்கு இங்க இருந்து அவுட் ஆகுற அந்த சாம்பல்லாம் ஏரிக்கு போறது. அப்புறம் சிமெண்ட் ஃபேக்டரிக்கு ஒரு சில மெட்டீரியல்லாம் எடுத்துட்டு போவாங்க. சிமெண்ட் ஃபேக்டரிக்கு சாம்பல்லாம் போகும். அது எல்லாமே இன்னும் அவுட் ஆகிற கேட்டு இதுதான். இங்க எடுத்து தான் எல்லா சாம்பலையும் எடுத்துட்டு போவாங்க. இந்த வண்டிகள்லாம் இங்க நிக்குது பாருங்க. அரியலூர் சிமெண்ட் ஃபேக்டரிக்கு இங்க இருந்தா வண்டி எல்லாமே போகும். பார்த்ததுக்கு சாம்பல் ஏத்திட்டு போறது எல்லாமே சாம்பல் வெளியில போயிட்டு இங்க பக்கத்துல இருக்க ஏரி எல்லாம் ஃபில் பண்ணிடுவாங்க சாம்பல் எல்லாம். ஒரு சின்ன 4 பாய்லர் மாதிரி சேர்த்து பாருங்க. இதான் சாம்பல் குடிக்கிற இடம்னு சொன்னாங்க. உங்களுக்கு எது என்னன்னு தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்பதான் நம்ம TPS 2 main கேட்டுக்கு போக போறோம். அதோட அந்த கார்னர் வரைக்கும் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இங்க எப்பவுமே CISF, அதாவது தொழிற்படை கண்ணோட தான் இருப்பாங்க. இது எல்லாமே பப்ளிக் அலோட் பிளேசஸ் தான் நான் போய் காட்டுற பிளேஸ். இது வந்து லோக்கல்ல இருக்க யாருக்கும் கிடையாது. வெளியூர்ல இருக்கவங்க யாராவது அந்த பக்கம் வந்தீங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமா தெரிஞ்சா சுத்தி பார்க்கறதுக்காக காட்டுற இடம். இது car parking gate, TPS 2 main gate இது. நீங்க பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். எல்லாம் சிபிஎஃப் வீரர்கள் உள்ள நிற்கிறாங்க பாருங்க. CISF இது வந்து சுத்தி இப்போ நேராக போனோம்னா மேலே வைப்போம். குளிக்கலாம் வருவோம். இது உள்ள ஒரு ஏரி இருக்கு. அந்த லாரி போகுதுல்ல, அது உள்ள ஒரு ஏரி இருக்கு. இந்த லாரியெல்லாம் இப்படியே போயிட்டு தான் அவுட் ஆவாங்க ஒரு வழியில. இந்த லாரியை அங்கேருந்து கறியோ இல்லை சாம்பலோ ஏத்திட்டு வெளில போறாங்க. இது வந்து அந்த டிபிஎஸ்க்கு முன்னாடி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவுட்டர்ல இந்த ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்காக யூஸ் பண்ற ரோடு. ரோடை காட்டுறோம். இங்கேருந்து பார்த்தாலும் தெரியும், பக்கத்துலேயே தான் இருக்கும். இது உள்ளதான் அந்த இடன் ஜெம் நாங்க குளிக்கிற பகுதி டேம்னு சொல்லுவோம். இங்கதான் உள்ள இருக்குது. அது வழியெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் இப்போ. ஏன்னா முன்ன மாதிரி அது கிடையாது. ஃபுல்லா சாம்பலானதால யாரும் குளிக்கிறது கிடையாது. ஆரம்பத்துல நல்லா கிறிஸ்டல் கிளியரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக இடங்கள்லாம் மாறிடுச்சு. இது உள்ளதான் அந்த ஏரி இருக்குது. நாங்க குளிக்கிறதுக்காக வருவோம். ஒரு ஏரி, குட்டி ஏரி, அது உள்ளதான் இருக்கு. இந்த வழியில தான் போகணும். ஆனா இப்ப யாரும் அங்க போறது இல்லை போல. இல்ல ரோடு இது வந்து சாம்பல் வெளில வரதுக்காக ரோடு பிரத்யேகமா போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம முன்னாடி வரும்போது காமிச்சல, அப்படியே போய் சுத்தி வராம அப்படியே நேரா வர்றது. அப்படியே டவுனா வரைக்கும் வந்துட்டோம். திரும்ப நெய்வேலி டவுன்ஷிப் போற வழியில போனோம்னா நம்மளோட NNTPS TPS 1 expansion அவ்வளவுதான். இங்க இருக்கிற மொத்த பை தான். நம்ம இது வரைக்கும் NNTPS ஓட ஃபியூச்சர்ஸையும் NNTPS வந்து ரீப்ளேஸ் பண்ணா TPS 1க்காக கட்டினது. அண்ட் TPS 2 TPS 1 expansion வந்து TPS 1 இருக்கும்போதே கட்டினது. அது வந்து ஒரு நியூ டெக்னாலஜில இயங்கும். CFS PC சொல்லிட்டு மிதவை தடுப்பு ஏதோ சொல்லி அது தனியாக ஒரு ஷார்ட்ஸ்ல போய் எக்ஸ்பிளைன் பண்றேன் உங்களுக்கு.
சாம்பல் ஏரின்னு சொல்லல, பழைய சாம்பல் ஏரி. சாம்பல்லாம் ஃபுல்லான இதான் அவுட் ஏரியா. இப்போதைக்கு சாம்பல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மேல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லாரியெல்லாம் வெளில வர வழி தான். தொப்பையெல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. கிளீன் பண்ணி சாம்பல் எல்லாம் வெளில அவுட் ஆகிற இடம். வழியா சாம்பல் எல்லாம் வெளில எடுத்துட்டு போயிட்டு அவங்க கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டுக்கு எங்கெங்க யூஸ் பண்றாங்களோ அங்கங்க யூஸ் பண்ணிப்பாங்க. இதனாலேயே இந்த ரோடு வந்து ரொம்ப full. எப்பவுமே இதுல வந்தாலே வெளியா இருக்கிறவங்க கண்டிப்பா தான் தெரியும். அந்த அளவுக்கு வாரி அடிச்சுட்டு போயிடும். நெய்வேலினாலே இப்படி ஒரு பேர் தான் எங்களை பொறுத்த வரைக்கும். அந்த அளவுக்கு மாறிடுச்சு. வாங்க, அடுத்தது TPS 1 expansion and NNTPS, which is replaced by for TPS 1. இப்போ இந்த நேரம் போகிற வழியும் முன்னாடி பப்ளிக் ஆக்சஸ்ல இருந்துச்சு. இப்போ உள்ள அலோ பண்ணலன்னு நினைக்கிறேன். இல்லை, இந்த பக்கம் ரைட்ல கட் பண்ணி வந்தோம்னா நம்ம நெய்வேலி கமிச்சு போகலாம். இந்த பக்கம் நேராக போவோம். அந்த பக்கம் ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. ஓடெல்லாம் நிறைய இருக்கு. இப்போ இது வந்து TPS 2 expansion, அதாவது இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணாங்க. அது நம்ம ஷார்ட்ஸ்ல பார்க்கலாம். TPS 1 வந்து சின்னதா தெரியுது பாருங்க, அதுதான். அது வந்து டிஸ்மாடல் பண்ண சொல்லி 2024ல பூஜை போட்டாங்க. 2020ஓட டீகமிஷனிங் பண்ணிட்டாங்க அதை வந்து. இப்போ அதுக்கு பதிலாக தான் இந்த NNTPS சொல்லிட்டு இது ஆரம்பிச்சாங்க. அதுக்கு ஆப்போசிட்ல இது வந்து 2 யூனிட் 1000 மெகாவாட், 500 இன்ட்டு 500 மெகாவாட்ல ஓடிட்டு இருக்கு. கேட் வந்து அந்த பக்கம் இருக்கும். நான் நேராக போகிற ரோட்ல வந்து லெஃப்ட் ரைட் எடுக்கணும். அந்த பக்கத்துல இதோட கேட் இருக்கும். இதுக்கு அந்த பக்கத்துல தான் TPS 1 இருக்கு. அதுக்குமே கேட்டு அந்த பக்கம் தான். TPS 1 தான் 2024 நவம்பர்ல பூஜை போட்டு டிஸ்மேண்டில் பண்ண சொல்லிட்டாங்க. TPS 1 expansion மட்டும் ஓடிட்டு இருக்கு. இது வந்து 600 மெகாவாட்டு. நேரா நம்ம போயிட்டே இருக்கணும். நேரா போயிட்டு இதுல ரைட் சைட்ல இருக்கிற ஆளை வந்து இது வந்து சொல்லியிருந்தால அது இவ்வளவுதான் மக்கள் இங்க இருக்கிறது. 1 2 3 4 மொத்தம் டாக்காவோட சேர்த்து 5 பவர் பிளான்ட் இருக்கு இங்க மொத்தம். இவ்வளவுதான். நீங்க என்னைக்காவது சுத்தி பார்க்கணும்னு நினைச்சு வந்தீங்கன்னா இதுதான் அக்சல் ரூட் ஏரியா. அதாவது வெளியில இருந்து சுத்தி பார்க்குற ஏரியா இவ்வளவுதான். நீங்க உள்ளலாம் பர்மிஷன் இல்லை. யாராவது ஹையர் அபிஷியல்ஸ் பர்மிஷன் இருந்தா மட்டும் தான் இன்சைட்லாம் அலோடு. வேலை செய்யறவங்களுக்கு அலோடு உண்டு. பாஸ் பப்ளிக் விசிட்டர்ஸ்க்கு அலோடு கிடையாது. ஆல்சோ நெய்வேலியில டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லி கவர் பண்றேன். அதுல மியூசியத்துல குட்டி குட்டியா வச்சிருப்பாங்க எல்லாத்தையும் மினியேச்சர் மாதிரி. அதெல்லாம் கவர் பண்ணி காமிக்கிறேன். அடுத்த வீடியோல நெய்வேலி டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மொத்தமா எல்லாத்தையும் இறக்குறேன். This is your RG Raj. Bye bye. Subscribe to RG RAj Vlogs. Bye bye மக்களே.